எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சுரபி முத்திரையை பற்றி பார்ப்போம். இந்த சுரபி முத்திரை அப்படிங்கிறது எதுக்கெலாம் வந்து நமக்கு பலனளிக்கும் பார்த்திங்கன்னா, முக்கியமாக உடலில் வந்து வாதம், பித்தம், கபம் மூணுமே வந்து சமன்படுத்தி வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நோய்கள் வர்றதுக்கு வெறும் முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனசில் இருக்கிற ஒரு கவலையும் ஒரு படபடப்பு, ஒரு டென்ஷனு, அதே மாதிரி வேலையில் இருக்கிற பளுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதனால தான் நோய் வர்றதுக்கே முக்கியமான காரணம். ஸோ அந்த மனசை வந்து ரொம்ப அமைதிப்படுத்தி வைக்கிறது இந்த சுரபி முத்திரை. அது மட்டும் இல்லாமல் உடலில் நோய் வராமலும் காத்துக்கும். ஸோ இந்த நோய் வராமல் பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு முடக்குவாதம், இது நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டு. இந்த மாதிரி தொந்தரவு உள்ளவங்க வந்து இந்த முத்திரையை வந்து டெய்லி வந்து ஒரு 48 நிமிஷம், ஆனால் எடுத்த உடனே இது வந்து 48 நிமிஷம் பிடிக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒரு 8 நிமிடம் மொதல் பிடிங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டைமிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நாளைக்கு 48 நிமிஷம் பிரித்து பிரித்து கூட நீங்கள் காலை மாலை 2 வேளையும் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆனால் இந்த முத்திரை பிடிக்கும்போது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஸோ எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்கிறேன்.